அத்தியாயம் 381, வாளின் உணர்வு மற்றும் ரகசியங்கள் பாகம் 2. அப்போது வாரியர் கோயிலின் மூத்தவர்கள் மெல்ல மெல்ல தங்களை மீட்டெடுத்தனர். கியூ யோங்ஹாவோ லாங் ஹவோசெனிடம் சொன்ன வார்த்தைகளை கேட்டு அனைவரின் முகமும் மாறியது. ஆனால் இந்த காட்சியை பார்த்த பிறகு அவர்கள் என்ன சொல்ல முடியும்? லாங் ஹவோசென் அவர்களுக்கு காட்ட விரும்பியதை அனைவரும் பார்த்துவிட்டனர். இந்த இளைஞன் உண்மையிலேயே வாரியர் கோயிலின் தலைவராக மாறினால் 10 அல்லது 20 ஆண்டுகளில் வாரியர் கோயிலின் வரலாற்றில் மற்றொரு பிரகாசமான பக்கத்தை அவன் நிச்சயம் சேர்ப்பான். எப்போதும் உறுதியாக நின்ற துணைத் தலைவர் கியூ யோங்ஹாவோவை நோக்கி முன்னேறினார். அவர் எதிர்ப்பு தெரிவிப்பார் என்று கியூ நினைத்தபோது அந்த மூத்தவர் தயக்கமின்றி கூறினார், நான் கியூவின் முடிவை ஆதரிக்கிறேன். பையா, நீ விரும்பினால் இனிமேல் நீதான் வாரியர் கோயிலின் மிக முக்கியமானவன். கியூ யோங்ஹாவோவின் வார்த்தைகள் லாங் ஹவோசெனை வாரியர் கோயிலின் அரியணையில் பாதி அளவு உயர்த்தியிருந்தால், இந்த மூத்த துணைத் தலைவரின் வார்த்தைகள் அவனுக்கு அந்த இடத்தை முழுமையாக உறுதி செய்தன. லாங் ஹவோசென் ஒப்புக்கொண்டால் அவன் உண்மையிலேயே வாரியர் கோயிலின் தலைவராக மாறிவிடுவான். மூத்தவர்களே, மன்னிக்கவும், ஆனால் என்னால் ஏற்க முடியாது. நான் நைட் கோயிலின் ஒரு பகுதி. மேலும் இப்போது நான் ஒரு டெமன் ஹண்டர், என் டெமன் ஹண்ட் ஸ்குவாடின் கேப்டன். அதனால் என் தோழர்கள் அனைவருக்கும் நான் பொறுப்பு. மேலும் நான் தோல்வியடையவில்லை. இந்த தலைவர் மற்றும் துணைத் தலைவர் பேசிக்கொண்டிருக்கும்போது லாங் ஹவோசென் இறுதியாக தன் உடல் வலிமையை சற்று மீட்டெடுத்தான். குறைந்தபட்சம் பேசுவதற்கு தேவையான வலிமையாவது அவனுக்கு வந்தது. அவன் உண்மையில் மறுத்துவிட்டானா? இரு மூத்தவர்களும் திகைத்தனர். அவன் இப்போது என்ன சொன்னான்? தோல்வியடையவில்லையா? லாங் ஹவோசென் ஹாவ்யுவுக்கு ஒரு கண்ணசைவு கொடுத்தான். உடனே அந்த பெரிய மிருகத்தின் உடல் அசைந்து அதன் வால் வானத்து விண்கல்லை நோக்கி வீசியது. கர்ஜனையுடன் வானத்து விண்கல் மூன்றில் ஒரு பகுதி தரையில் விழுந்தது. அந்த விண்கல் மிகவும் கனமாக இருந்ததால் தரையில் விழுந்தபோது மிகப்பெரிய சத்தத்தை எழுப்பியது. இது அங்கிருந்த அனைவரையும் மீண்டும் திகைப்பில் ஆழ்த்தியது. வானத்து விண்கல்லின் கடினத்தன்மை இங்குள்ள அனைவருக்கும் தெரியும். அதை முழுவதுமாக வெட்டுவது கடினம் என்றாலும் அதன் ஒரு பகுதியை பிரிப்பது கூட மிகவும் கடினமானது. ஆனால் உண்மையில் அவன் தோல்வியடையவில்லை, மாறாக இவ்வளவு பெரிய விண்கல் துண்டை வெட்டியிருந்தான். ஒன்பதாம் படி வல்லவர்கள் உட்பட அங்கிருந்த எவராலும் லாங் ஹவோசெனின் அந்த வீச்சை தெளிவாக பார்க்க முடியவில்லை. அவன் வெட்டியபோது எல்லாம் ஒளியில் மூழ்கியது. கியூ யோங்ஹாவோவின் தொண்டை வறண்டு போனது. இந்த முறை அவனுக்கு என்ன பேசுவது என்றே தெரியவில்லை. அவன் பேச்சற்று நின்றான். வாரியர் கோயிலின் மற்ற வல்லவர்களும் அதே நிலையில் இருந்தனர். அந்த கணத்தில் கியூ யோங்ஹாவோவின் மனம் முற்றிலும் வெறுமையாக இருந்தது. இந்த குறுகிய நேரத்தில் லாங் ஹவோசென் மேலும் சிறிது உடல் வலிமையை மீட்டெடுத்து நிமிர்ந்து நின்றான்.
யாட்டிங்கின் கை ஆதரவுடன் அவன் மெல்ல வானத்து விண்கல்லை நோக்கி நடந்தான். தங்க ஒளியின் ஒரு பளிச்சுடன் எட்டர்னல் பாரடைஸின் ஒளி விண்கல்லை மூடியது. முன்பு செய்த ஒப்பந்தப்படி மூன்றில் ஒரு பகுதி விண்கல் மறைந்தது. வாரியர் கோயிலுடனான ஒப்பந்தத்தின்படி லாங் ஹவோசென் தான் வெட்டிய விண்கல் துண்டுகளை தன் பரிசாக எடுத்தான். ஆனால் வாரியர் கோயில் உண்மையில் இழப்பு அடைந்ததா? இல்லை. யாட்டிங்கின் கையில் இருந்த கோல் மீதமுள்ள மூன்றில் இரண்டு பகுதி விண்கல்லை நோக்கி தட்டியது. தங்க ஒளியுடன் அது ஒரு முணுமுணுப்பு சத்தத்தை எழுப்பியது. உடனே வலிமையான வாளின் உணர்வு வெட்டப்பட்ட இடத்திலிருந்து வெடித்து வெளியேறியது. இந்த கூர்மையான வாளின் உணர்வு மெல்ல அனைவரின் பார்வையில் மீண்டும் தோன்றி விண்கல்லை சுற்றி 3 மீட்டர் அளவில் பரவியது. மெதுவாக பரவிய இந்த உணர்வு முன்பு போல் கடுமையாக இல்லை, ஆனால் இன்னும் செறிவாக இருந்தது. ஆமாம், அந்த ஒரு வெட்டில் லாங் ஹவோசென் தன் வாளின் உணர்வை முழுவதுமாக இந்த விண்கல்லில் விட்டிருந்தான். இல்லையெனில் அவன் இவ்வளவு பலவீனமாக இருந்திருக்க மாட்டான். ஆனால் அவனது வாளின் உணர்வு மறையவில்லை. ஓய்வு கொடுக்கப்பட்டால் அது அவன் உடலில் மீண்டும் மீட்கப்படும். ஆனால் இந்த விண்கல் குறைந்தபட்சம் 100 ஆண்டுகளுக்கு இந்த உணர்வை இழக்காது. யாட்டிங்கின் ஆன்மீக ஆற்றலால் தூண்டப்பட்டு அந்த வாளின் உணர்வு மீண்டும் செயல்பட்டது. லாங் ஹவோசென் வாரியர் கோயிலுக்கு விட்டுச் சென்றது மிகவும் விலைமதிப்பற்றது. அங்கிருந்த ஒவ்வொரு வீரரும் பேச்சற்று நின்றனர். ஹியூ யோங்ஹாவோ மெல்ல லாங் ஹவோசெனை நோக்கி நடந்து வந்து நீண்ட பெருமூச்சு ஒன்றை விட்டு, பையா, என்னுடன் வா என்று கூறினார். இதைச் சொல்லிவிட்டு அவர் மெதுவாக மண்டபத்தின் பக்கவாட்டை நோக்கி நடந்தார். மெதுவாக நடந்த அவர் அந்த கணத்தில் பல வயது முதிர்ந்தவர் போல தோன்றினார். வாரியர் கோயிலின் மற்ற வல்லவர்களின் கவனமான பார்வைகளுக்கு மத்தியில் லாங் ஹவோசென் கியூ யோங்ஹாவோவை பின்தொடர்ந்து வெளியேறினான். இப்போது லாங் ஹவோசெனின் உடல் வலிமை பெரும்பாலும் மீட்கப்பட்டிருந்தது. படிக்கட்டுகளை ஏறுவதற்கு முன் அவன் ஹாவ்யுவை டவர் ஆஃப் எட்டர்னிட்டிக்கு அனுப்பிவிட்டு ஹியூ யோங்ஹாவோவை மாடிக்கு பின்தொடர்ந்தான். வாரியர் கோயிலின் உயர்ந்த மாடி, கோயில் தலைவரின் அலுவலகம். ஹியூ யோங்ஹாவோ அருகில் இருந்த சோபாவை சுட்டிக்காட்டி, உட்கார் என்றார். லாங் ஹவோசென் வாரியர் கோயிலின் உயர்ந்த தலைவரின் அறையை ஆச்சரியத்துடன் பார்த்தான். ஏனெனில் அந்த இடம் மிகவும் எளிமையாகவும் சாதாரணமாகவும் இருந்தது. அறையில் எந்த அலங்காரமும் இல்லை. வெறும் மர மேசைகள், நாற்காலிகள், மர புத்தக அலமாரிகள், பழைய மோடல் சோபாக்கள் மற்றும் ஒரு மரப்பலகை படுக்கை மட்டுமே இருந்தன. வேறு எதுவுமில்லை. இந்த அறை 200 சதுர மீட்டருக்கு மேல் பரப்பளவு கொண்டிருந்தாலும் எந்தவொரு தனிப்பட்ட பொருட்களின் உணர்வும் இல்லை. ஹியூ யோங்ஹாவோ மென்மையாக பேசினார். அந்த ஆண்டுகளில் கமாண்டர் ஏ வாரியர் கோயிலை வழிநடத்திய போது இந்த அறையும் இப்படித்தான் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. 100 ஆண்டுகளுக்கும் மேலாக இது இப்படியே இருக்கிறது. பொருட்களின் இடங்கள் கூட சிறிதும் மாறவில்லை.
லாங் ஹவோசென் முதல் முறையாக இந்த கோயில் தலைவரை பார்த்தபோதிலிருந்து ஏ வுஷாங்கின் மீது அவருக்கு இருந்த வெறித்தனமான நம்பிக்கையை உணர்ந்தான். கோயில் தலைவராக இருந்தும் கமாண்டர் ஏவை இவ்வளவு நினைவு கூர்வது விசித்திரமாகத் தோன்றுகிறதா? ஹியூ யோங்ஹாவோ லாங் ஹவோசெனை பார்த்து விரக்தியுடன் இந்த கேள்வியை கேட்டார். லாங் ஹவோசென் ஒரு வார்த்தை கூட பேசாமல் மெதுவாக தலையசைத்தான். ஏனெனில் நான் முதலில் கமாண்டர் ஏவின் அரை காவலராக இருந்தேன், அல்லது அவருடைய பணியாளராகவோ கமாண்டர் ஏவுடன் வளர்ந்த தோழனாகவோ இருந்தேன். ஹியூ யோங்ஹாவோவின் குரல் உணர்ச்சி மயமாக இருந்தது. ஒளியின் தெய்வத்தின் ஆரியாவின் தோற்றம் அவரது தீவிர துக்கத்தை மீண்டும் எழுப்பியிருந்தது, ஆனால் அதே சமயம் அவரது மிக அழகான நினைவுகளையும் தூண்டியது. கமாண்டர் ஏவுக்கும் நல்ல குடும்ப சூழல் இருந்தது. அவரது தந்தை ஒரு ஆளுநராக இருந்தார், ஆனால் என் குடும்பம் ஏழையாக இருந்தது. நான் 5 வயதாக இருக்கும்போது அவரது பெற்றோர் என்னை கமாண்டர் ஏவின் வீட்டிற்கு வாங்கினர். அங்கு நான் ஒரு அடிமையாக வைக்கப்பட்டேன். கமாண்டர் ஏவை விட நான் 2 வயது இளையவன், எனவே அவரை அவரது மாளிகையில் பின்தொடர்ந்து அவரது சிறு பணியாளனாகவும் வாழ்நாள் காவலராகவும் இருக்குமாறு வற்புறுத்தப்பட்டேன். கமாண்டர் ஏ என்னை மிகவும் நன்றாக நடத்தினார். சிறு வயதிலிருந்தே அவர் என்னை தன்னை விட தாழ்ந்தவனாக ஒருபோதும் நடத்தவில்லை. அவர் வெறும் 7 வயதாக இருக்கும்போது என்னிடம் சொன்ன வார்த்தைகள் இன்னும் எனக்கு தெளிவாக நினைவிருக்கிறது. இனிமேல் நீ என் தம்பி, நான் உன்னை பாதுகாப்பேன். இந்த கதையைச் சொல்லும்போது ஹியூ யோங்ஹாவோ தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. கண்ணீர் வழிந்தது. 100 வயதுக்கு மேல் ஆன இந்த முதியவர் 100 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நினைவுகளை நினைத்து கசப்பாக அழுதார். லாங் ஹவோசென் முன்பு வாரியர் கோயில் மீது சிறிது கோபம் கொண்டிருந்தாலும் ஹியூ யோங்ஹாவோவின் தலைவர் பதவியை ஏற்க வேண்டும் என்ற முன்மொழிவு மற்றும் அவர்களின் சோதனையை அனுபவித்த பிறகு அந்த கோபம் பரிவாக மாறத் தொடங்கியது. கமாண்டர் ஏ வாழ் கலைகளில் பயிற்சி செய்யும்போது என்னையும் அவருடன் பயிற்சி செய்ய அனுமதித்தார். பின்னர் வாரியர் கோயிலில் சேர்ந்தபோது என்னையும் அவருடன் அழைத்துச் சென்றார். டெமன் காட் எம்பரருக்கு எதிரான தீர்க்கமான போருக்கு முன்பு கூட என்னை நன்றாக பயிற்சி செய்யுமாறு எச்சரிக்க மறக்கவில்லை. அப்போது நான் இன்னும் 7வது படியில் மட்டுமே இருந்தேன். கமாண்டர் ஏவின் ஆதரவு இல்லாமல் நான் இன்று இங்கு இருக்க மாட்டேன். ஒரு சாதாரண பணியாளனாகவே வாழ்ந்து சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்திருப்பேன். கமாண்டர் ஏவின் பிரகாசத்தை மீண்டும் என் கண்முன் பார்ப்பேன் என்று நான் உண்மையில் எதிர்பார்க்கவில்லை. அந்த தெய்வீக வாளை வாரியர் கோயிலுக்கு திருப்பிக் கொடுக்க முடியாது என்பது எனக்கு தெரியும். நீ சொன்னது முற்றிலும் சரி. இந்த தெய்வீக வாள் உன் கைகளில் இருக்கும்போதுதான் கமாண்டர் ஏவின் கைகளில் இருந்தபோது இருந்த பிரகாசத்தை மீண்டும் பெற முடியும். ஆனால் கமாண்டர் ஏ அந்த நாட்களில் செய்ததைப் போல் மூர்க்கமாக செயல்பட வேண்டாம் என்று வேண்டுகிறேன். உன் இறக்கைகள் முழுமையாக விரியும் முன் உன் பாதுகாப்பை முதன்மையாக வை. ஏனெனில் நீ இனி உனக்கு மட்டுமல்ல, கூட்டணிக்கும் முழு மனித குலத்தின் நம்பிக்கையாகவும் இருக்கிறாய்.
ஆமாம். லாங் ஹவோசென் மரியாதையுடன் எழுந்து ஒப்புக்கொண்டான். ஹியூ யோங்ஹாவோ பெருமூச்சு விட்டு, நைட் கோயிலை பார்த்து நான் மிகவும் பொறாமைப்படுகிறேன். என் அழைப்பு எப்போதும் செல்லுபடியாகும். வாரியர் கோயிலின் கதவுகள் உனக்கு எப்போதும் திறந்திருக்கும். இந்த இடத்தில் அவரது கண்கள் திடீரென ஒளிர்ந்தன. ஒரு எண்ணம் தோன்றியது. ஹவோசென், நைட் கோயிலில் இருந்து கொண்டே வாரியர் கோயிலின் தலைவர் பதவியை ஏற்பது எப்படி இருக்கும் என்று நினைக்கிறாய்? என்ன? லாங் ஹவோசென் திடுக்கிட்டான். கோயில் தலைவரே, நீங்கள் இந்த இளையவனை மிகவும் மதிப்பிடுகிறீர்கள். ஹியூ யோங்ஹாவோ மென்மையாக சிரித்து, இது சாத்தியமற்றது இல்லை. நான் உன்னை மிகையாக மதிப்பிடவில்லை, ஆனால் நீ இன்று காட்டிய திறமை உன்னை மதிப்பிடுவதற்கு ஒரு முன்னிபந்தனையை உருவாக்கியது. நீ உயிருடன் இருக்க வேண்டும். ஷு ஜோங்லியாங்கிடமிருந்து கேள்விப்பட்டேன், நீ வாரியர் கோயிலுக்கு 3 விஷயங்களுக்காக வந்திருக்கிறாய். மிக முக்கியமானது ஏற்கனவே முடிந்துவிட்டது. மற்ற 2 என்ன? லாங் ஹவோசென் கூறினான், நான் என் தோழர்களுடன் சில புரட்சி பணிகளை ஏற்றுக்கொண்டு யூஏ கேரவனை பின்தொடர்ந்து டெமன் பிரதேசத்திற்கு செல்ல தயாராக இருக்கிறேன். ஆனால் எங்கள் பயிற்சி ஏற்கனவே 6வது படியை தாண்டிவிட்டது, அதனால் தென்கிழக்கு கோட்டையை விட்டு வெளியேறும்போது ஆய்வை கடக்க முடியாமல் இருக்கலாம். ஹியூ யோங்ஹாவோ பதிலளித்தார், இது எளிது. நான் பொறுப்பாளரிடம் ஒரு வார்த்தை சொல்ல வைப்பேன். மற்றொரு விஷயம். லாங் ஹவோசென் தயங்கியபடி ஸ்டார்சீக்கர் நகரில் நடந்தவற்றை எளிமையாக விவரித்தான். எந்தவொரு மிகையும் இல்லாமல் உண்மையை மட்டும் பேசினான். முன்னணியில் வீரர்கள் ரத்தம் சிந்தி கடுமையாக போராடுகிறார்கள், ஆனால் பின்னணியில் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கின்றன. தயவுசெய்து இந்த விஷயங்களுக்கு கோயில் தலைவர் கவனம் செலுத்த முடியுமா? ஹியூ யோங்ஹாவோ புருவங்களை சுருக்கி, புரிந்தது. இந்த விஷயங்களை தீர்ப்பேன். வாரியர் கோயிலின் உதவி வேறு எதற்கு வேண்டும்? லாங் ஹவோசென் தலையசைத்து மறுத்தான். ஹியூ யோங்ஹாவோ புன்னகைத்து, அப்படியானால் உனக்கு ஒரு பரிசு கொடுக்கட்டுமா? என்ன? லாங் ஹவோசென் விரைவாக மறுத்தான். மூத்தவரே, தேவையில்லை. வாரியர் கோயில் ஏற்கனவே எனக்கு நிறைய கொடுத்துவிட்டது. ஒளியின் தெய்வத்தின் ஆரியாவை பயன்படுத்த அனுமதித்தது மிகப்பெரிய பரிசு. வானத்து விண்கல் துண்டை எடுத்ததை பற்றி பேசவே வேண்டாம். ஹியூ யோங்ஹாவோ சற்று மர்மமான புன்னகையுடன், இது உண்மையில் உன்னை பற்றிய ஒரு ரகசியம். ஆனால் இந்த உலகில் அதை அறிந்தவன் நான் மட்டுமே. லாங் ஹவோசென் ஆர்வத்துடன் இந்த முதிய கோயில் தலைவரை பார்த்தான்.